திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொதுவா நான் சிவத்தை வழிபட முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எல்லாத்துக்குள்ளேயும் வரும். எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். அந்த அளவற்ற ஆற்றல் கொண்ட அந்த அருட்பெரும் ஜோதியை தன்னால் வணங்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி. எல்லோருமே வணங்கலாமா? எல்லோருமே வணங்கலாம். அவர்களுக்கான வாய்ப்பும் கிடைக்கப் பெறுகிறது. ஆனால் அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்கிறோமா அப்படின்னு கேட்டால் அது பெரும்பாலானவர்கள் இல்லை என்று சொல்வார்கள். ஏனென்றால் இந்த சிவத்திடம் நெருங்க நெருங்க ஒரு அதீத பய உணர்வை இந்த சமூகம் நம்மிடம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. ஆனால் அந்த சிவம் அப்படிங்கிற அந்த பேராற்றல் அன்புமயமானது அப்படிங்கிறது அந்த ஆற்றலை நெருங்குபவர்கள் மட்டுமே உணர்ந்து கொள்கிறார்கள். அது அருட்பெரும் ஜோதி அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி நம்மால் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பிரகாசமானது அப்படின்னு சித்தர்கள் ரொம்ப தெளிவா விளக்கி சென்றிருக்கிறார்கள் ஞானியர்கள் எல்லாருமே. நம்ம அப்ப செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் மனதால் தயாராக வேண்டும் என்பதே அதன் மூல கருத்தாக எப்பொழுதுமே இருக்கும். ஏன்னா இங்க என்ன பரப்புரை மேற்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, சிவபெருமானை அல்லது சிவத்தை, இந்த ரெண்டும் வார்த்தைகளால் வேறுபடும், நல்லா தெரிஞ்சுக்குங்க. சிவம் அப்படிங்கிறத நீங்க வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கும் போது, அந்த சிவனை நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறீர்கள் அப்படிங்கும் போது எண்ணற்ற துன்பங்கள் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து கருத்துக்களை அப்படியே போற போக்குல பரப்பிட்டு போயிருப்பாங்க. அது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மனிதனுக்குள் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். ஏனென்றால் மனிதன் இந்த பூமிக்கு வந்திருப்பது உண்மை. நம்மால் விழிப்புணர்வுடன் பார்க்கும் பொழுது நாம் இங்கு இருப்பது உண்மை அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். எதற்காக வந்தோம்? ஆனந்தமாக இருப்பதற்காக வந்தோம் அப்படிங்கிற அந்த விஷயமும் நமக்குள்ள ஆழமா பதிஞ்சிருக்கும். அந்த சமயத்துல சிவனை வழிபட்டா, சிவபெருமான வழிபட்டா துன்பம் மட்டுமே வரும், அதீத துன்பத்தை தருவார் அப்படிங்கிற மாதிரி அந்த பரப்புரையின் காரணமாக சந்தோஷமா வாழ வந்த நம்ம துன்பத்தை அனுபவிக்கிறதா அப்படின்ட்டு தனக்கு கிடைத்த அந்த அருட்பெரும் அந்த ஒரு வாய்ப்பை வந்து நழுவ விட்டு விடுகிறார்கள். அப்ப உண்மையாகவே அந்த துன்பம் அப்படிங்கிறது வருமா வராதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது. துன்பம்ங்கிறது எல்லாத்து வாழ்க்கையிலும் வரக்கூடியது. துன்பம்ங்கிறது எல்லாத்து வாழ்க்கையிலும் வரும். சிவத்தை வழிபடாம இருக்கிறவங்க தனது வாழ்க்கையில துன்பத்தவே அனுபவித்ததில்லை. ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப ஆடம்பரமா, நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அதை விட மேலானவர்களாக அனைவரும் வாழ்கிறார்கள் அப்படிங்கிற கூற்றை நம்மால சொல்ல முடியுமா அப்படின்னா கிடையாது. தெளிவா புரிஞ்சுக்குங்க.
இன்னொரு சூட்சமம் இங்க என்னன்னா, சிவத்தை யாரால் வழிபட முடிகிறது அப்படின்னா தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும், தன்னுள் இருக்கின்ற அந்த ஆற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டும். இவற்றை உணர்ந்து கொண்டு இறை ஆற்றலுடன் இரண்டர கலந்து விட வேண்டும். இறையாற்றலுடன் இரண்டர கலந்த நிலையிலே அப்படியே நீடித்திருந்து அந்த அனுபவத்தை, அந்த பேரானந்தத்தை அனுபவிக்க வேண்டும். முடிந்தால் இறைவனை சரணடைந்து மன்றாடி இந்த பிறவி போதும் அப்படின்னு கதறி அளந்து இந்த பிறவிச் சுழலிலிருந்து விடுபட வேண்டும் என்ற ஆவல் கொண்ட ஆத்மா மட்டுமே சிவத்தை முழுமையாக வழிபடும், முழுமையாக வழிபடும். அப்ப இரண்டர கலந்த நிலையிலே இருக்கின்ற ஒரு ஆத்மனுக்கு இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். உடலளவில் அவங்க இன்பமும் பட மாட்டாங்க, துன்பமும் பட மாட்டாங்க. மனதளவிலும் அவங்க இன்பமும் கிடையாது துன்பமும் கிடையாது. ஆனா உண்மை என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த இறை அனுபவத்திலே மூழ்கி இருக்கும் போது கிடைக்கின்ற இந்த பேரானந்தத்தை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நாமே எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு அவர்கள் மிகவும் பேரானந்தமான நிலையிலே இருப்பார்கள். சிவத்தினுடன் இரண்டர கலந்த நிலையிலே இருப்பவர்கள். அப்ப யாருக்கு அந்த பாக்கியம் கொடுத்து வைத்திருக்கிறது அப்படின்னு கேட்டா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து மீள்வதற்காக போராடுகின்ற ஆத்மாக்கள், அந்த ஆத்மன்கள் கண்டிப்பா இம்மிறையை சரணடைந்திருப்பார்கள். அந்த சிவத்தை சரணடைந்து வழிபட நினைத்திருப்பார்கள். ஆதியும் இல்ல அந்தமும் இல்ல அந்த அருட்பெரும் ஜோதியை சரணடைந்திருப்பார்கள். அப்ப அவ்வளவு எளிதாக இந்த வாய்ப்பு ஒரு மனிதனுக்கு கிடைத்து விடுகிறதா அப்படின்னு பார்த்தா கிடைக்கிறது, கிடைத்ததை தவற விடுகிறார்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த சிவத்தினுடைய ஆற்றலை பத்தி நம்மளுக்கு தெரியாம இருந்திருந்தா பிரச்சனை இல்லை. நமக்கு தெரியும். அந்த சிவத்தை நாம் வழிபடும் பொழுது நம் பிறப்பறுப்பதற்கான வாய்ப்புகள் அங்கே இருக்கின்றன. நாம் நம்மை முழுமையாக உணர்ந்து கொண்டு, நாம் யார் என்பதை உணர்ந்து கொண்டு இறையாற்றலுடன் இரண்டர கலந்த நிலையிலே இருக்கும் பொழுது அவருடைய திருவருட் கருணையினால் போதும், இவனுக்கு இந்த பிறப்பு போதும் என்று அவர் முடிவு செய்வதன், அந்த ஆற்றல் முடிவு செய்வதன் காரணமாக நமக்கு இந்த சுழலிலிருந்து விடுதலை கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு என்பதை அறிந்த ஒரு ஆத்மா சிவத்தை பணிகிறது, சிவத்தை சரணடைகிறது. மற்றவரெல்லாம் இந்த பொருள் வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு, இந்த உடலில் இயக்கங்கள், உடலியல் இயக்கங்களுக்கெல்லாம் ஆசைப்பட்டு சிவத்திடமே சில பேர் கேட்பதும் உண்டு, எனக்கு பொருளை கொடு, அதையும் கொடுப்பார், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவரிடம் என்ன கேட்க வேண்டும் என்று தெரிந்து கேட்க வேண்டும். கேட்பனவற்றை கொடுத்து விடுவார். நமக்கு எது பேரானந்தத்தை அளிக்குமோ அதை கேட்க வேண்டும். ஆனால் தற்காலிகமான ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை கேட்கும் போது அதையும் இறைவன் கொடுக்கின்றார். அதனால் நீங்கள் முழுமையான ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவனோட அருள் இருக்கணும்.
நீ அவரை கையெடுத்து வணங்கணும் அப்படிங்கிறது உன்னோட தலையெழுத்தா இருக்கணும். ஏனென்றால் உனக்கு அந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்பது விதியாக இருப்பின், அவருடைய திருவருட்பார்வை உன் மீது, அவருடைய கடைக்கண் பார்வை உன் மீது விழுந்திருக்கின்ற சமயத்திலே உங்களால் அந்த சிவத்தை வழிபட முடியும். மாறாக நாம் என்ன செய்தாலும் அவரை பார்க்கலாம், அவரை கையெடுத்து வணங்கலாமே தவிர ஆத்மார்த்தமாக அவரை வழிபட முடியாது. அந்த ஆத்மா அந்த இறைவனுடைய அந்த பேராற்றலிலே கலந்து நிற்க முடியாது. தான் வேறு அவர் வேறு என்று உணரும் பொழுது நம்மிடையே அந்த பிரிவினை வருகிறது. தான் வேறல்ல அவரும் வேறல்ல என்று உணரும் பொழுது பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து விடுபடுவதற்கான கதவுகள் திறக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டவர்கள் மட்டுமே அந்த அருட்பெரும் ஜோதியான சிவத்தை வழிபடுகிறார்கள் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. நம்ம எத்தனை பேர் அவரை சரணடைய வேண்டும் என்று நினைத்திருப்போம் என்று யோசித்து பாருங்கள். அப்படியே ஒரு க்ஷணத்தில் அந்த எண்ணம் வந்துட்டு போகும். ஆனா அடுத்த நிமிடம் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கனவுகள், நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் தலைகீழாய் மாறி போய் நிற்கும். எல்லாம் தலைகீழாய் மாறி போய் நிற்கும். அன்றாட வாழ்க்கையை நோக்கி ஓட ஆரம்பித்து விடுவோம். அதுக்காக வேலையே செய்யாம சும்மா இருக்கணும் அப்படிங்கிறது பொருள் அல்ல. உனது கர்மாவை செய், உனது கர்மாவை செய். ஆனால் இறைவனை உணர்ந்து கொள்வதற்கென்று ஒரு நேரத்தையும் ஒதுக்கி உணர முற்படுங்கள். ஏன்னா கேளிக்கைகள்ல, தேவையில்லாத கொண்டாட்டங்கள்ல, தேவையில்லாத பேச்சுகளை எல்லாம் பேசி கொண்டிருக்கின்ற அந்த அருமையான நேரத்துல, அந்த பொக்கிஷமான நேரத்துல இறைவனை உணர்ந்து கொள்வதற்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்குகிறீர்கள் அப்படிங்கிறதே போதுமானது. அதுவே ஒரு காலகட்டத்தில் உங்களை மேம்படுத்தி மேம்படுத்தி போய் அந்த இறையாற்றலுடன் நெருக்கமாக கொண்டு சேர்க்கும் அப்படின்னா அதுல எல்லளவும் நீங்கள் ஐயம் கொள்ள தேவையில்லை.